வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நல்ல ஒரு அஞ்சே கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் நல்ல பெரிய ஸ்பேசிஸான பார்க்கிங், பெரிய வீடாக ஒரு வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. Hall size, bedroom size, kitchen size எல்லாமே பதினொன்றுக்கு பதினாறு சூப்பரான சைஸில் எல்லாமே பெரிய ஸ்பேசியஸான அமைஞ்ச ஒரு வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மொத்தம் அஞ்சே கால் சென்ட் லேண்ட் ஏரியா, ஆயிரத்தி முந்நூறு சதுரடியில் South ஃபேஸிங்கில் இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே ஒரு பார்க்கிங் ஏரியா, பார்க்கிங் ஏரியா தனியாகவும் போர்ட்டிகோ தனியாகவும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய வீட்டில் பார்க் பார்க்கிங்கும் போர்ட்டிகோவும் ஒன்றா இருக்கும். இங்கே வந்து நல்ல பெரிய ஸ்பேசஸாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அஞ்சே கால் சென்ட் இடங்கிறதுனால நம்மளுக்கு நிறைய ஸ்பேசஸாக இடம் இருக்குது. வீட்டுக்கு கிழக்கு பக்கம் மாடிக்கு போகிற ஸ்டார் கேஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதிலே போர் இருக்குது. போர் அந்த பக்கம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் செடிகள் வைக்கிறதுக்கும் கொஞ்சம் சின்ன ஸ்பேசஸான இடம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து சிட்டவுட் ஏரியா. வீட்டோட மெயின் டோர் South ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. தேக்கு மரத்திலான கதவுல அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு நுழைஞ்சுமே ஹாலோட சைஸ் பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய ஹால். வீட்டோட ஃப்ளோரிங் கிரானைட் போட்டு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடே நம்ம Pavoorchatram ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து மேலப்பாவூர் போகிற ரோட்டு பக்கத்துலேயே வந்துருங்க. ரீசனபிளான ப்ரைஸ். அடுத்து வீட்டோட கிச்சனோட சைஸ் பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. Kitchen plus dining area ரெண்டுமே சேமாக வந்துடும். இதில் டைனிங் ஏரியா வரும். கிரவுண்ட் ஃப்ளோரில் மொத்தம் ரெண்டு Bedroom இருக்குது. ரெண்டுக்குமே அட்டாச் Bathroom அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. பெட்ரூமோட சைஸ் பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் பெரிய Bedroom, ரெண்டுமே மாஸ்டர் Bedroom அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங் கிரானைட் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீட்டோட ரேட் ஃபிஃப்டி ஃபோர் லேக்ஸ் சொல்கிறாங்க. ரேட்டு Negotiable. பெஸ்ட் ப்ரைஸ்க்கு இந்த வீட்டை உங்களுக்கு நாங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கி தரோம். Bathroom வெஸ்டர்ன் சைடில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட rate fifty four lakhs Negotiable தாங்க. லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கி தரோம். Pavoorchatram பஸ் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குது. அது மேலப்பாவூர் ரோடு போகும். அந்த ரோட்டுக்கு பக்கத்தில் இந்த வீடு வந்துடும். வீட்டோட அடுத்த Bedroom இதுவுமே பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல வீடு. பாவூர் சத்திரத்தில் அஞ்சே கால் சென்டில் நல்ல பெரிய ஸ்பேசிஸான இட வசதியோட இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வாங்கன்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடு பிடிச்சிருந்துச்சுன்னா வீட்டு ஓனர்கிட்ட பேசி பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். Thank you thank you for வாட்சிங்.